தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தஞ்சையில் தொடர் மழை காரணமாக கடல் போல காட்சியளிக்கும் நூற்றுக்கணக்கான விளை நிலங்கள். தஞ்சையில் தொடர் மழை காரணமாக நூற்றுக்கணக்கான விளைநிலங்கள் கடல் போல் காட்சியளிக்கின்றன. இதனால் விவசாயிகள் கடும் அவதியடைந்துள்ளனர். அண்மை தகவலாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு தஞ்சையிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் சக்திவேல். வணக்கம் சக்திவேல், இது குறித்த விரிவான தகவல்.
வணக்கம் ஜனனி. தஞ்சையில் கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் விளைநிலங்கள் கடல் போல் காட்சியளிக்கிறது. இடுப்பளவு நீரில் மூழ்கிய இளம் பயிர்களால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். தஞ்சை மாவட்டத்தில் இடைவிடாமல் தொடர்ந்து கனமழையானது பெய்து வருகிறது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டும் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகியுள்ளது. இந்த தொடர் மழை காரணமாக பல்வேறு பகுதிகளில் நாற்று நடவு செய்து பதினைந்து நாட்களே ஆன இளம் சம்பா தாளடி பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இதேபோல் தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டை, பல்வராயன்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நூற்றுக்கணக்கான விளைநிலங்களில் கடல் போல் காட்சியளிக்கிறது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் இடுப்பளவு தண்ணீரில் நாற்று நடவு செய்து வெறும் பதினைந்து நாட்களே ஆன இளம் சம்பா தாளடி பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளதால் இப்பகுதி விவசாயிகள் வேதனை அடைந்தனர். இப்பகுதியில் வடிகால் வாய்க்கால்கள் முறையாக தூர்வாராததால் மழைநீர் வடியாமல் விளைநிலங்களே தேங்கியிருப்பதாகவும் மழைநீர் தொடர்ந்து தேங்கியிருப்பதால் பயிர்கள் அழுகும் நிலை ஏற்படுவதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். ஒரு ஏக்கருக்கு சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை அளித்தனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து உரிய இழப்பீடு மற்றும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை.
தஞ்சையிலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சக்திவேல்.